உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்கிறதா? கண்ணாடி தானாக உடையும். இதோ பாருங்கள் நடப்பதை. தீய சக்திகள் இருக்கிறது என்றால் கண்ணாடி உடைந்து பழம் அழுகி போகும், கண்கூடாக பார்க்கலாம். பெரும்பாலான கடைகளில், வீடுகளில், பணியிடங்களில் ஒரு டம்ளர் நீரினுள் எலுமிச்சம்பழத்தை இட்டு வைத்திருப்பதை கண்டிருப்போம். இது எதனால் என்ற கேள்வி இயல்பாகவே நம் அனைவருக்கும் தோன்றும். எலுமிச்சை என்பது வெறும் பழம் என்பது மட்டுமல்ல, அதற்கென பிரத்யேக ஆன்மீக மற்றும் மருத்துவ குணங்கள் உண்டு. எலுமிச்சை கனியை நல்ல சக்தியை பெறவும் தீய சக்தியை ஏவிவிடவும் பயன்படுத்தி வருகின்றனர். எலுமிச்சம்பழத்திற்கு தெய்வக்கனி என்ற பெயர் உண்டு. இதனை தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி என்றும் கூறலாம். எலுமிச்சை பழத்திற்கு உயிர் இருப்பதாக வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அத்துடன் எலுமிச்சை பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் இது தெய்வக்கனி என்றே சொல்லப்படுகிறது. அந்த வகையில் எலுமிச்சை பழத்தை தண்ணீரில் போட்டு வைப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். எலுமிச்சையில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் அடங்கியுள்ளன. எனவே தண்ணீரில் எலுமிச்சை கலந்து எடுத்துக்கொள்வது முழுமையான ஆரோக்கியத்திற்கும் எதிர்ப்பு சக்திக்கும் உகந்ததாக அமையும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் எலுமிச்சைக்கு எதையும் நேர்மறையாக ஆற்றலாக மாற்றும் தன்மை உண்டு. ஒருவர் தீய எண்ணத்துடன் நம்மை அணுகினாலும் கூட ஒரு டம்ளர் தண்ணீரில் எலுமிச்சை இருப்பதை பார்த்தால் உளவியல் ரீதியாக சற்று திகைப்படைவார். அந்த திகைப்பை அவருடைய தீவிரத்தை குறைத்துவிடும். மற்றொன்று, தண்ணீருக்கு ஞாபக சக்தி உண்டு என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தண்ணீருக்கு தன்னை சுற்றியுள்ள ஆற்றலுக்கு தகுந்தவாறு மாறும் தன்மை உண்டு. இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. கடவுளின் பெயர் சொல்லி ஹோமம் நிகழ்த்தும் போது கலச தீர்த்தமாகவும், அர்ச்சனையின் போது தீர்த்தமாகவும், ஏன் சில சமயம் சாதுக்கள் பிறரை வாழ்த்தவோ அல்லது சபிக்கவோ வேண்டுமென்றால் கூட தண்ணீரை பயன்படுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல் இரண்டிற்குமே தகுந்தவாறு மாறும் தன்மையுடைய நீரை நமக்கு ஏதுவான நேர்மறை ஆற்றலின் பால் இருக்க வேண்டுமெனில் அங்கு எலுமிச்சையை பயன்படுத்துவதே சிறப்பானது. எலுமிச்சையை நீரில் இடும்போது அதன் இயல்பான தன்மையினால் அது அந்த இடத்தை சுற்றியுள்ள தீமைகளை போக்குகிறது. வீடுகள், அலுவலகங்கள், பணியிடங்கள் போன்ற இடங்களில் ஒரு கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சையை இட்டு வைப்பது நல்லது. இவ்வாறு செய்கிற போது அதிலிருந்து பெருகும் ஆற்றல் அந்த இடத்தை முற்றிலுமாக தீய அதிர்வுகளிடமிருந்து சுத்திகரிக்கிறது. மேலும் அந்த இடத்திற்கு தேவையான நல்ல அதிர்வுகளை ஈர்த்து பல நல்ல சௌபாக்கியங்களை பெற்றுத் தருகிறது என்றும் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் வீடு மற்றும் கடைகளில் கூட ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை நிரப்பி அதில் எலுமிச்சம்பழத்தை வெள்ளிக்கிழமை அன்று போட்டு வைக்கலாம். அதேபோல் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதனை மாற்றிவிட்டு புதிதாக தண்ணீரை ஊற்றி வைத்து மீண்டும் எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கலாம். இதுபோல செய்வதால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் மறைந்து நன்மை பெருகும் என்றும் ஆன்மீக ரீதியில் ஜோதிடர்கள் மற்றும் கோவில் குருக்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.